திருவரங்கம் aranganathar தமிழ்நாட்டின் திருச்சிராப்பள்ளியில் உள்ள திருவரங்கம் aranganathar கோவில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக போற்றப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பள்ளி கொண்ட கோலத்தில் பெருமாள் வீற்றிருந்து அருள்பாலிக்கிறார். 155 ஏக்கர் பரப்பளவில் அமைந்த இந்த ஆலயம் திராவிட மற்றும் விஜயநகர கட்டிட பாணியில் அமைந்ததாகும். இந்த ஆலயத்தில் பல நுணுக்கமான சிற்பங்களும் காணப்படுகின்றன. இந்த ஆலயத்தில் 21 கோபுரங்கள் உள்ளன. ஆலயத்தின் பிரதான கோபுரம் 239 அடி உயரம் கொண்டது. இதுதான் தமிழ்நாட்டிலேயே மிக உயரமான கோபுரம் என்று பதிவாகி இருக்கிறது. இந்தியாவின் மிகப்பெரிய வளாகம் கொண்ட கோவில்களில் ஒன்று திருவரங்கம் aranganathar கோவில். இங்கே விஷ்ணு மற்றும் அவரது துணைவியரின் பல்வேறு வடிவங்களுக்கு பல சந்நிதிகள் அமையப்பெற்றுள்ளன. மகாவிஷ்ணுவின் 8 சுயம்பு தலங்களில் இதுவும் ஒன்று. டிசம்பர் ஜனவரி மாதத்தில் இங்கு நடைபெறும் 21 நாள் திருவிழா மிகவும் பிரபலம். அதன் பிறகு இவ்வாலயத்தில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசியும் முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.